அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஈரான் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அரபு நாடுகள்லாம் ஈரானுக்கு எகெயின்ஸ்டாக மாறிட்டாங்க அப்படின்றத ஈரான் உணர்ந்துட்டாங்க. அதுக்கான நிறைய ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. ஸோ இத்தனை நாள் அரபு நாடுகள் ஒன்றிணையுமா அப்படின்னு போட்டோம். நம்ம ஒன்றிணையலை, அமெரிக்கா பக்கம் நிறைய சாஞ்சிட்டாங்க. அது ஈரானுக்கான கடுமையான எதிர்ப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், ட்ரேட் வார், ட்ரேட் வாரில் மட்டும் ஒரு எட்டு நாடுகள் அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிலைப்பாடு எடுத்திருக்கு. இந்தியா என்ன விதமான நிலைப்பாடு எடுத்திருக்காங்க? ரஷ்யாவுக்கு ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க அமெரிக்கா தரப்பில். அதை ஜெலன்ஸ்கி வந்து நெகட்டிவாக ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற நிகழ்வுகள் பார்த்தரலாம். நம்ம இன்றைக்கி ரொம்ப சர்ப்ரைஸான தகவல்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பதற்றம் நிறைந்த பகுதி அப்படின்னா அமெரிக்கா, ஈரான், இஸ்ரேல் இந்த முக்கோண காதல் கதையில தான் மிகப்பெரிய ஒரு பதற்றமான ஒரு சுச்சுவேஷன். என்ன காரணம் அப்படின்னா ஈரான் மீது எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அப்படியே அரசல் புரசலாக அதை சுற்றி நடக்கின்ற நடவடிக்கைகள் எல்லாமே அப்படி தான் தெரியுது இல்லையா? அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு இன்னொரு ப்ரூஃப்மே கொடுத்துட்றேன். இந்த ப்ரூஃப் கொடுக்கறதுக்கு முன்பு நான் இன்றைக்கி நடந்த விஷயத்தை சொல்லிடுறேன். ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான அராச்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்கா கிட்ட நாங்கள் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துறது நோ மீனிங்ஃபுல், அதனால் ஒரு அர்த்தமும் கிடையாது, அது ஏதாவது யூஸா, ஒரு யூஸும் கிடையாது, எதுக்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும், தேர்ட் பர்சன் வேறு ஏதாவது மூன்றாம் தர நாடுகள் வேணால் தலையிட்டால் பார்த்துக்கலாம், ஆனால் இப்போதைய நேரடி பேச்சுவார்த்தைலாம் வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு ஒரு புஸ்டாப் வச்சுட்டாங்க. புஸ்டாப் வச்சுட்டு அடுத்து ஈரான் தரப்பில் வெளிப்படையான ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஈராக், குவைத், யுஏஇ, கத்தார், துருக்கி, பக்ரைன் இந்த இதில் எந்த நாடுகளாவது அமெரிக்காவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி உங்கள் நிலைகள் இருந்து தாக்குதல் நிகழ்ந்த நிகழ்ந்தது அப்படின்னா நிச்சயம் நான் முதல்ல உங்களை தான் அடிப்பேன். அது நீங்கள் வந்து நட்பு நாடு அப்படி இப்படி அந்தெல்லாம் நான் எதுவுமே பார்க்க மாட்டேன். மொத அடி உங்ககிட்ட தான். அமெரிக்காவுடைய பேஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், அமெரிக்கா பேஸ் கூட எங்களுக்கு செகண்டரி கேஸ் தான், உங்களை தான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த எச்சரிக்கையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அப்போ ஈரான் உணர்ந்திருக்கிறாங்க. என்னதான் அரபு நாடுகள் ஒரு பக்கம் ஒன்றிணைந்தா ஒன்றிணைந்து நம்மளுக்கு ஆதரவாக சொல்லப்பட்டிருந்தா கூட வெளிப்படையாக ரெண்டு நாளைக்கு முன்பு கூட சவுதி அரேபியா, குவைத்து, கத்தாரு இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எங்கள் பேஸை வந்து பயன்படுத்தாதீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நேற்று கூட அரசல் புரசலான செய்தி என்ன வந்தது அப்படின்னா, ஈரானை உளவு பார்ப்பதற்காக யுஏஇ போன்ற நாடுகள்லாம் இல்லை இல்லை நீங்கள் எங்கள் நாட்டில் இருந்து உளவு பார்க்காதீங்க, நீங்கள் சர்வதேச கடல் எல்லையிலிருந்து கூட உளவு பாருங்கள், அது எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும்ன்ற மாதிரிலாம் பெருசாக சொன்னாங்க. ஆனால் இந்த வார்த்தைகளை பத்திரிகைகள் நம்பலாம், மக்கள் நம்பலாம், ஈரான் நம்பவில்லை. நீங்கள் என்னதான் பண்ணாலும் நீங்கள் அவங்க பக்கம் நீங்கள் கூட இருந்து வேலை செஞ்சிடுவீங்க, குழி தோண்டிடுவீங்க மக்களே, அதனால் உங்களுக்கான இது இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறேன்றாங்க. என்ன காரணம் இதை வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு சார்ட் பார்க்குறீங்கள, இது வந்து அமெரிக்கானுடைய U S A F C seventeen four Globemaster three military டிரான்ஸ்போர்ட்னுடைய aircraft தொடர்ந்து மிடில் ஈஸ்ட்டை நோக்கி போயிட்டே இருக்குது. அங்கங்கே ஆயுதங்களை இறக்கிட்டு, இது வந்து மூன்றாவது முறையாக நம்ம பார்க்குறேன். நான் உங்ககிட்ட மூன்றாவது முறையாக சப்மிட் பண்ணுறேன். நான் இந்த மிலிட்டரி கார்கோ வந்து கொஞ்சம் கூட ரெஸ்டே கிடையாது. அது இல்லாமல் C five M heavy cargo அமெரிக்காவுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து டியாகோ கார்சியாவில் அங்கே போயிட்டு ஆயுதங்கள் இழக்கிறாங்க. இந்த இரண்டு நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, நேற்று காலையில் கூட, இன்னைக்கு காலைல ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தேன், டியாகோ கார்சியாவிலிருந்து வந்து ஏமனுக்குள்ள தாக்கல் நடத்துறத ஒரு ட்ரையல் எடுத்தாங்க. அந்த தாக்குதலுமே அவங்க வெற்றி பெற்றாங்க, நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் அமெரிக்கா ஈரானுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஈரான் வந்து வான் தடுப்பு சாதனங்கள் வைத்திருக்காங்க, இடைமறித்து தாக்கல் நடத்திடுவாங்க. பட் ஹவுதிகள் கிட்ட அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஈரான் கிட்ட இருக்கு. அதனால அவங்க இடைமறி தாக்கல் நடத்திடுவாங்க. இருந்தாலும் அமெரிக்கா வந்து ஒரு ட்ரையல் டியாகோ கார்சியாவிலிருந்து ஒரு ட்ரையல் எடுத்திருக்காங்க. சரி, அதை விட இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஏற்கனவே இஸ்ரேலில் தேவையான டிஹெச்ஏஏடி வந்து கொண்டு வந்து அடுக்கியிருக்காங்க அமெரிக்காவிலிருந்து. கிட்டத்தட்ட ஆறுல இருந்து ஏழு பேட்டரிக்கு மேலே வந்து அடுக்கியிருக்காங்க இஸ்ரேலில். எப்போ அப்படின்னா, போன நவம்பர் சமயத்தில் ஈரான் வந்து ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ஆப்ரேஷன் நாங்கள் தொடங்க போகிறோம்னு சொல்லிட்டு இரண்டாவது தடவையாக இஸ்ரேலை ரொம்ப அட்டாக் பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு அட்டாக் பண்ணாங்க. அப்போ அந்த தாடு கொண்டு வந்து பெரிய அளவுக்கு நிறுத்தினாங்க, அதுவும் கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் கொடுத்தது. ஸோ அந்த பதற்றம் இருந்தது. அப்பயும் அமெரிக்கா போதிய அளவுக்கான வான் தடுப்பு சாதனங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டாங்கன்னு. ஆனால் அதையும் மீறி பாருங்க, இன்னைக்கு நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, அமெரிக்காவுடைய air force C five M super Galaxy இன்னைக்கு நேவியத்தம் ஏர்பேஸில் வந்து M I M one nought Patriotic air டிஃப matter இதுவும் டிஹெச்ஏஏடியும் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு பேட்டரியை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. சரி, நம்ம ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தோம், அங்கே தென்கொரியாவில் வைத்திருந்த வான் தடுப்பு சாதனங்களை டிஹெச்ஏஏடியாக இருக்கட்டும், இல்லை பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸாக இருக்கட்டும், டிஹெச்ஏஏடி கிடையாதுங்க தென்கொரியாவில், பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருக்குது. அது கொண்டு வந்து இங்கே யூஏஇயில் நிலை நிறுத்திட்டாங்க. அதையும் அவசர அவசரமாக கொண்டு வந்து வைத்திருக்காங்க. இன்னும் மற்ற நாடுகள் இருக்கக்கூடிய நட்பு நாடுகளுக்கெல்லாம் அவசர அவசரமாக கலெக்ட் பண்ணி இங்கே மிடில் ஈஸ்டில் வராங்க. அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய தாடு கொண்டு வந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸும் வான் தடுப்பு சாதனங்களை எங்கே நிறுத்துறாங்க? இஸ்ரேலில் கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இது இரண்டையும் நீங்கள் ஒரு கனெக்டிங் டாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது இல்லாமல் ஆயுதங்கள் கொண்டு போய் குவியறது, அமெரிக்காவுடைய எச்சரிக்கைகள், இது எல்லாம் உங்களுக்கு இன்னொரு ப்ரூஃப்மே வந்து கொடுக்குறேன். ப்ரூஃப்னு இல்லை, நடக்கிற நிகழ்வுகள். இது போய் என்ன போய் ப்ரூஃபு, நடக்கிற நிகழ்வு போயிட்டு பெருசாக நம்ம இவங்களா நான் ப்ரூஃப் கொடுக்கறதுக்கு சரி ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. நெதன்யாகு அவர்கள் எங்கே இருக்கிறாரு? ஹங்கேரியில் மூன்று நாள் சுற்றுப்பயணம் இருக்கிறாரு. அங்கே ஹங்கேரியில் போயிட்டு பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு பெரிய அளவுக்கு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஐரோப்பா அப்படி தான் பேசுவாங்க, எதுனாலும் உங்களுக்கு எதிராக வந்தால் நான் பேசிக்கிறேன், வீட்டு அதிகாரத்துக்குன்னே பிறந்தவங்க நாங்கெல்லாம், என்ன கொண்டு வந்தாலும் உங்களுக்கு எதிராக ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா வீட்டை கொண்டு வந்தாலும் போங்க, கவலைப்படாத போயிட்டு வாங்க நண்பா அப்படின்னு தட்டி விட்டு அனுப்பிச்சிட்டாரு. மனுஷன் நேராக அங்கேருந்து டைரெக்டாக வாஷிங்டன் போகிறாரு. இது வந்து ப்ரீ பிளான், ஏற்கனவே நம்ம ஒரு நாள் முன்னாடியே சொல்லியிருந்தோம், அரசல் புரசலாக தகவல் வருதுங்கன்னா அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி சொன்னோம் நம்ம. ஆனால் இப்போ என்னென்னா அங்கேருந்து நேராக இப்போ அமெரிக்கா போகிறாரு. இந்த ஒரு சந்திப்பு வேறு எதுக்குமே கிடையாதுங்க. இரண்டு முக்கியமான விஷயங்க. ஒன்று, ஈரானுக்கு எதிரான நிலைப்பாடு எவ்வளோ சீக்கிரம் எடுக்கலாம், என்ன மாதிரியான திட்டங்களை தீட்டலாம், என்னெல்லாம் அடுத்தடுத்து பாசிட்டிவாக கொண்டு போகலாம், இதற்கு இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு மெயினாக போகிறாங்க ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா டேரிஃப், வரி விதிச்சது. ஏன்னா இஸ்ரேல் வந்து ஜீரோ வரி விதித்தாலும் அவங்க பதிலுக்கு பதினேழு பர்சன்ட் விதிச்சிட்டாங்க. அதை பற்றியும் கொஞ்சம் பேசுவதற்காக அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை பற்றி பேசுவதற்கு அவ்வளோ சீக்கிரம் எந்த நாட்டோட பிரதமரோ அதிபர்களோ போக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ட்ரேட் மினிஸ்டர் போவாங்க, மினிஸ்டர் லெவலில் மீட்டிங்லாம் நடக்கும், அவங்களே ஒப்புதல் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த வரியை குறைப்பதற்காக ஒரு பிரதமர் திடீரென்று அவசர அவசரமாக பயணம் போகிறாங்கன்னா அது சும்மா ஒரு பத்திரிகையாக சொல்லப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கலாம். ஆனால் யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க ஈரானுக்கு எதிரான நிலைப்பாடு, காசாவில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள், தனது தாக்குதல்களை உறுதி செய்வது, மற்ற அடுத்தடுத்து என்ன செய்வது. ஏன்னா நீங்கள் இன்று கூட இன்னும் அதிகமான ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு வந்து இறங்கிட்டே இருக்கு. அங்கே ஹமாஸுக்கான ப்ரெஷர் வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்குது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் அதுங்க. அதை தாண்டி அமெரிக்கா சாரி இஸ்ரேலுக்கும் யூகேவுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை, வாய்க்கா தகராறு ஒன்று வந்துருச்சு. வாய்க்கா தகராறுனா வார்த்தை மோதல்கள் வந்திருக்கு. இங்கே யூகேலிருந்து இரண்டு எம்பியை இவங்க இஸ்ரேலுக்குள்ளேயும் காசாவில் என்ன நிலைமை நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அனுப்புகிறாங்க அங்கேருந்து தூதுவரா நீங்கள் போவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த இரண்டு எம்பிஸ் யாருன்னா இங்கே ஹஸ்டிசாம் முகமதும் யுவான் யாங், இவங்க இரண்டு பேரும் அனுப்புகிறாங்க. ஆனால் இரண்டு பேரையும் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா விமான நிலையத்திலே தடுத்து நிறுத்தப்பட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. நீங்கள் வந்து இங்கே நாட்டுக்குள்ளே காலடி வைக்கக்கூடாது, ஏற்கனவே நீங்கள் வந்து ஆன்டி செமிஸ்டம், ஆன்டி செமிஸ்டம்னா இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களையும் இஸ்ரேலியர்கள் துரோகிகள் போல நீங்கள் பெரிய அளவுக்கு பேசியிருக்கீங்க, அதெல்லாம் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே எங்களை எதிர்த்து பேசும்போது நீங்கள் எங்கள் மண்ணுக்குள்ளே வைப்பதற்கு நீங்கள் தகுதி இல்லை, கிளம்பி விடுங்கள் அப்படின்றாங்க. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க, இஸ் இஸ்ரேல் வந்து என்னென்னா இஸ்லாமிக் நாடுகளை இப்போதைக்கு நாங்கள் எந்த எம்பிஸை நாங்கள் உள்ளே அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்ல வராங்க. அதனால் நாங்கள் யூகே அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல கன்ஃபியூஷன் வந்துடக்கூடாது. என்னப்பா யூகே அப்படி சொல்கிறேன், ஏன்னா சமீப காலமாக அமெரிக்காவும் இவங்க இஸ்ரேலும் அதுதான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. யூகே வந்து one of the Islamic country அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க கிட்டத்தட்ட அவங்க போயிட்டு அதில் ஜாயின் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி தான் அவங்க ஓட்டிகிட்டு இருக்காங்க. யார்? யூகேவும் சாரி யூகேன்ற மாதிரி அமெரிக்காவும் இஸ்ரேலும். அதனால் அதை நான் சொல்கிறேன் நான். சரி, இந்த பக்கம் டேவிட் லாமி, டேவிட் லாமினா யார்? யூகேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டார். இந்த கடும் கண்டனம் எதற்காக அப்படின்னா, யாரை கேட்டு எங்களோட டெலிகேஷன், இது எங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானம், பெருத்த அவமானம் இது, எப்படி நீங்கள் அனுப்பலாம்? ஒரு அரசாங்க பிரதிநிதி அவங்க, அரசாங்கத்தினுடைய எம்பி அவங்க, நாங்கள் அனுப்பின ஆள் நீங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளேயே காலடி வைக்காமல் நீங்கள் திருப்பி அனுப்புறீங்கன்னா அது not good அப்படின்ற மாதிரி தனது எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த எதிர்ப்பெல்லாம் பார்த்த உடனே நம்ம என்ன நினச்சிக்கலாம், எங்கள் அப்பா யூகேவுக்கும் இஸ்ரேலுக்கும் வார்த்தை மோதல்கள் பயங்கரமாக ஆயிடுச்சு, அவ்வளோதான் அவங்க ரெண்டு பேரும் எதிரிகள் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு ரெண்டு இரண்டு குழு உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரு குழு என்னன்னா, இந்த கிறிஸ் ஸ்டார்மர் இருக்கிறார் இல்லையா, அவங்களோட மனைவி வந்து யார் தெரியுங்களா? அவங்க வந்து ஜியூஸ் தான். அவங்க வந்து இஸ்ரேலினுடைய இஸ்ரேலிருந்து போனவங்க தான், அவங்க ஜியூஸ் தான் அவங்க. ஒரு குழு. இரண்டாவது என்ன தெரியுங்களா, தொடர்ந்து யூகேனுடைய ட்ரோனாக இருக்கட்டும், யூகேனுடைய ஆயுதங்கள் ஆயுதங்கள் கூட செகண்டரி கேஸ் தான், போர் விமானங்கள், சைப்ரஸ்னுடைய ஒரு பர்டிகுலர் குட்டி இடத்த யூகேனுடைய பேஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்பப்போ இஸ்ரேல் அந்த பேஸை பயன்படுத்துகிறாங்க, அமெரிக்கா அந்த பேஸை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த பேஸை பயன்படுத்தி தான் ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துறது, காசா மீது உளவு வேலை பார்ப்பது, லெபனான் மீது உளவு வேலை பார்ப்பது எல்லாமே இஸ்ரேல் மட்டும் தனித்து செய்யலை, யூகேவும் இணைந்து செய்கிறாங்க, அமெரிக்காவும் இணைந்து செய்கிறாங்க இல்லையா? இப்போ நம்ம வெளிப்படையாக பத்திரிகைகளும் இப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இப்போ யூகேவுடைய மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அப்படிங்க அப்பா ரெண்டு நாடும் பயங்கரமாக மோதிக்குது, எங்கள் தலைமை பிரித்து மேயறாரு, இதுதான் எங்களுக்கு தேவை, நம்ம ஆளுங்களை தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு உடனே கடுமையான எதிர்ப்புகள் அட்டடட்டடட்டட அப்படின்னு பேசுகிறாங்க அப்படின்னு அப்படின்னு நினைச்சாங்கன்னா, இல்லை இல்லை அன்ற ஒரு டீலிங் இருக்குது. அந்த டீலிங்கில் எந்த ஒரு சொச்சமும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் க்ளீனாக அவங்க பார்த்து போயிட்டு தாங்க இருக்காங்க. இது ஒரு வெளிப்படையான ஒரு மோதல், அதாவது வெளி உலகத்துக்கான ஒரு மோதலாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம என்னால் உறுதியாகவும் சொல்ல முடியும், ஏன்னா அதுக்கான நிகழ்வுகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? அதே போல் சிரியா மீது நடத்தப்படுகிற தாக்குதலை த டெலகிராஃப் போன்ற பத்திரிகைகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு நூறு கெமிக்கல் வெப்பனுக்கு மேலே குடோன் அங்கங்கே இருந்ததாம். யார்? ஆசாத் ரீஜியன் இருக்கும்போது ஈரானோட டையப் வச்சு ஹெஸ்புல்லாவோட டையப் வச்சு நிறைய இருந்தது. அதில் இஸ்ரேல் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தான் அழிச்சிருக்காங்க.
இன்னும் மீதி அழிக்காமல் இருக்காங்க. அதனால் நிச்சயம் அதெல்லாம் முழுசாக அழிக்கிற வரைக்கும் அவங்க தாக்கல் நடத்திட்டு தான் இருப்பாங்க. இது இஸ்ரேலினுடைய செய்தி குறிப்பு சொல்லப்படுகிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. இது எதுவுமே வேண்டாம், அதெல்லாம் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நேற்று பெரிய அளவுக்கு பேசியிருக்கோம். நம்ம ஒரு வீடியோ கிளிப்ஸ் கூட போடுறோன்னா ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால என்னால் அதை கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறேன். அது நிறைய ரீசனுமே இருக்குது. அதனால் அந்த வீடியோ கொஞ்சம் ஹோல்டு பண்ணுறேன் நான். அது என்னன்னு புரிஞ்சிருப்பீங்க, நேற்று வீடியோ பதிவு பார்த்துவீங்க. சரி, இப்போ என்ன முக்கியமான நிகழ்வு அப்படின்னா, அமெரிக்கா என்ன சொன்னாங்க, அமெரிக்காவுடைய நேஷனல் எக்கனாமிக் கவுன்சிலினுடைய டைரக்டர் கெவின் ஆசட் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஐம்பது நாடுகள் நாங்கள் வரி விதிச்சதுக்கப்புறம் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்காங்க, நாங்கள் மறுபடியும் ட்ரேட் ஒப்பந்தம் ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஐம்பது நாடுகள் இன்ன வரைக்கும் தயாராக இருக்காங்கன்னா நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம் அப்படின்றாரு. நிஜமாவே சக்ஸஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி நம்ம போட்டுடலாம். ஏன்னா இன்னைக்கு அமெரி அமெரிக்காவில் பெரிய ஒரு போராட்டம், ஐம்பது மாகாணத்துலேயும் ட்ரம்ப் அவர்களோட நிலைப்பாடும் ட்ரம்ப் அவரோட வரி விதிப்பு எல்லாமே மக்கள் கொதிச்சு எழுந்துட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய விலைவாசியோட ஏற்றம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குது இல்லையா? அதனால் மக்கள் போராட்டம் செஞ்சுட்டு தாங்கிறாங்க. வாஷிங்டன் வால் ஸ்ட்ரீட் வந்து வால் ஸ்ட்ரீட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்மோஸ்ட் கடந்த இந்த ஆரம்பிச்சதுலேருந்து பதினோரு ட்ரில்லியன் பக்கம் லாஸ் வரும். இப்போ ஆறு ட்ரில்லியனுக்கு மேலே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஆறு ட்ரில்லியன் லாஸு. அது இல்லாமல் இன்னும் வரக்கூடிய திங்கக்கிழமெல்லாம் இன்னும் பெரிய மோசமான நிகழ்வுகள் திங்கக்கிழமை நடக்க போகுது. நோட் பண்ணி வைங்க நாளைக்கு. ஏன்னா இவங்க சீனா என்ன பண்ணிட்டாங்க, பதிலுக்கு முப்பத்தி நாலு பர்சன்ட் பக்கம் போடுறாங்க, அதை உறுதி செஞ்சுட்டாங்க. அவங்க சொன்னது சனிக்கிழமை உறுதிப்படுத்தினாங்க, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை லீவாக வந்துருச்சு. அதனால் நாளைக்கு திங்கக்கிழமை காத்துட்டு இருப்பாங்க. ஏசியாவுடைய பங்கு சந்தை கம்ப்ளீட் அவுட் ஆக போகுது. அமெரிக்காவோட பங்கு சந்தை அதை விட மோசமாக அவுட் ஆக போகுது. இன்னும் என்னென்ன ஆக போதோ தெரியல. ஒன்றே ஒன்று, குரூட் ஆயிலோட விலை குறைவு, தங்கத்தோட விலை குறைவு. தங்கம் வந்து நாளைக்கு விலை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது இரண்டை தவிர மீதி ஷேர் மார்க்கெட் எல்லாமே நாளைக்கு இன்னும் சரியான அடி வாங்க போகுது. ஏன்னா இன்னொரு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஐரோப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற இருபத்தெட்டு பில்லியன் ஒர்த்துள்ள பொருட்களுக்கு வந்து வரி விதிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த இரண்டு முடிவு இந்த இரண்டு முடிவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அமெரிக்காவோட பங்குச்சந்தையும் சரி, இன்னும் ஏற்கனவே வரி வரி விதிப்புனால இன்னைக்கு இது ஃப்ரெஷ்ஷாக வந்த நியூஸ். இப்போ நாளைக்கு பங்கு சந்தை பெரிய அளவுக்கு அடிவாங்க, ஐரோப்பாவும் சரி அங்கே சீனாவும் சரி. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, டேனிஷ், டென்மார்க் போன்ற நாடுகள்லாம் உள்ள வந்து அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டு ஸ்கிப் பண்ணுறாங்களாம். சூப்பர் மார்க்கெட்லாம் மே இனிமேட்டு மேட் இன் ஐரோப்பா வந்து ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இது ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் பிரதிபலிச்சது அப்படின்னா அது இன்னும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
மலேசியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய கோஆர்டினேட்டர்கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், பதில் டேரிஃப் வந்து என்ன விதிக்கலாம்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோன்றாங்க. இதெல்லாம் எதிர்ப்பு நடவடிக்கைகள். சீனா, ஐரோப்பா, மலேசியா, இன்னும் ஒரு குட்டி குட்டி நாடுலாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான நிகழ்வு இதில் தான் இந்தியா ரஷ்யாவை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். வியட்நாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா வியட்நாமும் பாதிக்குது, வியட்நாம்லேருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற நைக் போன்ற ப்ராடக்ட்டும் பாதிக்கப்படுது. இன்னொன்று ஆப்பிள் நிறுவனம் இன்றைக்கி வேறு வழியே இல்லாமல் விலையேற்றம் செஞ்சுட்டாங்க. நாளைக்கு திங்கட்கிழமை அவங்களும் பயங்கரமாக அடி வாங்க போகிறாங்க. எந்த அளவுக்கு அடி வாங்குறாங்கன்னு பாருங்கள் நாளைக்கு. அதாவது நான் ஷேர் மார்க்கெட்டில் சொல்கிறேன் நான். அப்போ வியட்நாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் டேரிஃப் எல்லாமே நில் பண்ண தயாராக இருக்கோம். நீங்கள் நாற்பத்தி ஆறு பர்சன்ட் வரி விதிக்கிறீங்க அப்படின்னா நாங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் நில் பண்ண தயாராக இருக்கோம், பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி நாளையோ நாளை மறுநாளோ அதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம், அமெரிக்கா எங்களுக்கு ஒப்புதல் கொடுத்தா போதுன்றாங்க. அப்போ வியட்நாம் ஒன்று வந்து வெளியே வந்திருக்காங்க. இரண்டாவது என்னென்னா தைவான். தைவான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஷார்ட் செல்லர்லாம் இருக்காங்கல்ல, ஷார்ட் செல்லர்லாம் ரொம்ப சீக்கிரமாக பொருள்கள் ரொம்ப கீழே இறங்குச்சுன்னா அரசாங்கம் கொஞ்சம் கை கொடுத்து கொஞ்சம் கீழே இறங்காத வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கலான்ற ஒரு உத்தரவாதத்தை சீக்கிரமாக அளிச்சிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு திங்கக்கிழமை பெருசாக வெடிக்க போகுது இல்லையா? அதனால் தைவான் வந்து கொஞ்சம் உள்ளே இப்போ வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, ஷார்ட் செல்லர்லாம் கொஞ்சம் டைட்டன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு வார்த்தையும் லாய்ச்சிங் டீ வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, டீயை குடிச்சு ரொம்ப பொறுமையாக சொல்லிட்டார், நாங்கள் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், நாங்கள் அமெரிக்காவுக்கு என்ன குறை வச்சோம், நூறு பில்லியனுக்கு மேலே எங்கள் டிஎஸ்எம்சியினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை போய் கை கொடுத்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டு வரோம், எங்களுடைய எனர்ஜி எலக்ட்ரா அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் பெட்ரோகெமிக்கல் இது எல்லாமே பெரிய அளவுக்கு அமெரிக்கா கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கோம், நாங்கள் எல்லா டேரிஃபும் குறைக்க தயாராக இருக்கிறோம், அமெரிக்காவுடன் சுமூகமாக செல்ல எந்த நேரத்தில் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நாங்கள் ஜீரோ பர்சன்ட் டேரிஃபை கூட நாங்கள் வரலான்ற மாதிரி பேசிக்கிறோம், அதனால நாங்கள் தயார்னு சொல்லிட்டாங்க. ஜப்பானுமே கிட்டத்தட்ட அந்த நிலைப்பாடு தான் வந்ததாக சொல்கிறாங்க. நாங்கள் பதில் நடவடிக்கையில் இறங்கலை, பேச்சுவார்த்தை நடத்ததான் வந்து சொல்லப்படுறாங்க. இந்த நிகழ்வை எல்லாம் தாண்டி இந்தியா வந்து இன்னும் அதிகாரப்பூர்வமாக அரசு குறிப்பில் எதுவுமே சொல்லலை. ஆனால் எக்கனாமிக் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள், ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள், இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா பதில் டேரிஃப், அதாவது பதிலுக்கு பதில் நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை, பேச்சுவார்த்தையில் தயாராக இருக்கிறது. ஆனால் பதிலுக்கு வரிகளை குறைக்க தயாராக இருக்கிறதா என்றால் அதுவுமே பேச்சுவார்த்தையின் மூலியமாக தீர்வு. ஏன்னா வரிகளை குறைத்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருட்கள் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறோம். ஆனால் பதில் டேரிஃப் அமெரிக்காவுடன் சண்டை போட தயாராக இல்லை, பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்குன்ற மாதிரியான ஒரு சுமூக போக்கை கடைபிடிக்கிறது அப்படின்னு ஒரு மூன்று நான்கு பத்திரிகைகள் வந்து தனது கருத்துக்களை வெளியிட்டிருக்காங்க. எப்போவுமே நம்ம அதிகாரப்பூர்வமாக மினிஸ்டர் லெவலில் பேசுறது தான் நம்ம அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியும். இதே நம்ம தைவான் நியூஸை சொல்றோம்னா லாய்ச்சிங் டீ வந்து சொல்லியிருக்கிறார். இதே ஐரோப்பா சொன்னாங்கன்னா ஐரோப்பாவோட செய்தி குறிப்பு சொல்லியிருக்கு. ஆனால் இன்ன வரைக்கும் இந்தியாவோட செய்தி குறிப்பில் எதுவும் வரல. ஆனால் பத்திரிகைகள் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெள்ளை மாளிகை வந்து ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க. ஏங்க நீங்கள் ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கு வரி விதிக்கல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டதுக்கு, நாங்கள் ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், குறிப்பாக ஏற்றுமதி மாதிரி நெகோசியேஷன் பண்ணிட்டு இருக்கோம், அதனால் இந்த டைமில் நாங்கள் இல்லை, இதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஜிம்பாபேவும் என்ன சொல்லிட்டாருன்னா, அவங்களுடைய பிரசிடென்ட் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி ஓகே அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தலாம், டேரிஃப் வந்து ஃபுல்லாக குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்னா பெண் குயின்கள் சார்பாக தான் பேசுறதுக்கு ஆள் இல்லை. பெண் குயின்கள் மட்டுமே வாழுகின்ற அந்த ஆஸ்திரேலியா கீழே இருக்கக்கூடிய தீவு பத்து பர்சன்ட் வரி விதிச்சுக்கிறாரு. அது எப்படி எந்த பெண் குயினை அனுப்பி பேசுவாங்கன்னு தெரியல, அது மட்டும்தான் பெண்டிங்காக இருக்குது. அவங்க மட்டும் இல்லை, ஒரு பெண்டிங்கன்னா அவங்களுக்கு மட்டும் வரி பத்து பர்சன்ட் வச்சிடலாம், அது எந்த விலங்கினங்களை அனுப்பி பேசுவாங்க, அந்த விலங்கினங்கள் கத்த கத்த இவங்க எப்படி அதுக்கு ரிப்ளை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அது ஒன்று தான் பெண்டிங்கு. இன்றைக்கி அமெரிக்காவுக்கு ஒரு பப்பி சேம் ஆயிடுச்சுங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, சின்னதாக சூடானு கீழே வந்து சவுத் சூடான் இருக்கு இல்லையா, சவுத் சூடானுடைய மைக்ரன்ஸ், இல்லீகல் மைக்ரன்ஸ்னால் இங்கேருந்து போனவங்க இல்லை விசா மூலியமாக அங்கே போய் படித்தவங்களும் இங்கே ஏடாகூடமாக அதான் ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டம் இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஒரு கு குறிப்பிட்ட பேரை நாடு கடத்தணும்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு சவுத் சூடானுக்கிட்ட, ஹலோ சவுத் சூடானா பேசுகிறீங்க, நான் வந்து நாட்டாம பேசுகிறேன், அந்த பக்கம் யார், அந்த பக்கம் சவுத் சூடான் பேசுகிறான்னது. சரி நான் வந்து ஆளுங்களை இங்கேருந்து அனுப்புகிறேன், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவிட்டி சரியில்லை, நிறைய மோசமான வேலைகளை பண்ணிட்டாங்க, அதனால் அனுப்புகிறேன்னு சொன்னது. எங்கெல்லாம் அனுப்பாதீங்க, அதெல்லாம் வாங்குறது ஆள் இருக்கிற ஆளே எங்களால் சமாளிக்க முடியல, ஏதாவது கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு அங்கேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேற எங்கே அனுப்பி விட்ருங்க, எங்கள் நாடுக்கெல்லாம் அனுப்பாத, நாங்களே பஞ்சத்தில் இருக்கிறோம், நீங்கள் வேற ஏங்க திருப்பி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி அவங்க ரிப்ளை கொடுத்தோடனே நீங்கள் மார்க்கோ ரூபியா இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்றாரு, டென்ஷன் ஆகிட்டா இருப்பார். அதனால் இதுக்கப்புறம் சவுத் சூடானுக்கு வந்து பாஸ்போர்ட் ஹோல்டரு மீதி எதுவுமே வந்து கம்ப்ளீட்டாக கேன்சல் பண்ணுங்க, இதுக்கப்புறம் சவுத் சூடானா நம்மளான்னு பார்த்துக்கலாம். என்ன ஒரு பதில் அவங்க கொடுக்குறாங்க அவங்க. அதனால் எல்லா ப்ராசஸுமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க சவுத் சூடானுக்கிட்ட. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே கொஞ்சம் தள்ளி ஐரோப்பாவையும் நம்ம ரஷ்யா உக்ரைனையும் கனெக்ட் பண்ணிடலாம். வந்துட்டார் நம்ம நாட்டாம வந்துட்டார். எங்கே இப்போ இன்னும் அங்கே எகிப்தோட எல்லை பகுதிக்கு போகலை, என்னைக்கு போகிறாருன்னு தெரியல. எக்ஸலத்தில் போட்டார். காசானுடைய எல்லை பகுதி அந்த ஐம்பது கிலோமீட்டர் உள்ள வரைக்குமே நான் போயிட்டு என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு உள்ள சந்தில் எட்டி பார்த்துட்டு வரேன், என்னால் முடியாதில்லை, நான் பேச்சுவார்த்தை கொண்டு வந்து காசாவில் அமைதி திரும்புறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ அடுத்து தலைவர் போகிறதுக்கு முன்பு இன்னொரு வசனத்தையும் இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அவ்வளோதான், நான் புட்டின் கிட்ட வந்து நான் பேச தயாராக இருக்கேன், ஐரோப்பாவின் பிரதிநிதியாக என் சார்பாக நான் வந்து பேச தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் பேச போங்க, பேசாமல் போங்க. ஏன் ஏன்னா மேக்ரன் அவர்கள் கோவிட் சமயத்தில் என்னாச்சுன்னா, புடின் அவர்களை சந்திக்க போகும்போது அதுதான் மேக்ரன் அவர்கள் காண்டு காண்டுன்னா அந்த டென்ஷன் ஆனது காரணமே. புடின் அவர்களும் மேக்ரன் அவர்களும் ஒரு லென்த்து டேபிளுங்க. இவர் எந்த கடைசியில், அவர் அந்த கடைசியில். ஹலோ புட்டின் பேசுறீங்களா? ஆ சொல்லுங்க மேக்ரன் அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேரும் கையும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. அப்படியே அந்த பக்கம் அந்த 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 ஒரு டைலாக் சொல்லாங்களே, என்னது வேண்டாம் வெறுப்பா காண்டா வருகன்னு பேர் வச்சாங்களா, அந்த மாதிரி அந்த பேர் வச்ச ஆள் வந்ததுக்கப்புறம் அவங்ககிட்ட கையா கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே உட்கார வச்சு அனுப்புறது தான் மேக்ரனுக்கு ஒரு பப்பி சேம் ஆயிடுச்சு. அப்படியே பெரிய இந்த பொசிஷன் நம்மளை சேம் பண்ணிட்டாருன்னா அதுலேருந்து ஒரு ரஷ்யாவுக்கு எகைன்ஸ் ஆகிறாரு. அதுக்கப்புறம் இவருமே போனார், ஜெர்மன் ஓல்ட் ஷால்ஸ் அவருமே போனார். அவருக்குமே அதே மாதிரி தான் தள்ளி நின்று தான் அனுப்புனார். ஆனால் மற்ற நாடுகள் போகும்போதெல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஆகுறாரு, கட்டி பிடிச்சிக்கிறாரு, ரொம்ப க்ளோஸாக பேசுகிறாரு அப்படின்னு. சீனா போனாங்க, இந்தியா போனாங்க, அந்த டிஸ்டன்ஸ் அவர் மெயின்டைன் பண்ணல. அதுக்கப்புறம் போனாங்க. ஆனால் ஐரோப்பாவிலேருந்து போனவங்களை மட்டும் இந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணதுனால அந்த வெறுப்பை காட்டினாரு. இப்போ நானே பேசுகிறேன் அப்படின்றாரு. இப்போ உலகத்தில் எந்த பகுதியில் சண்டை நிலவனாலும் அமைதி ஒன்று ஒன்று உண்டெனில் அது ஈ லோகத்தில் மேக்கரன் இல்லாமல் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு அவங்க நாட்டில் அவருக்கு எதிரான அந்த போராட்டம் நடந்தது இல்லையா, அந்த மரியன் லீபென் அவர்களை ஐந்து வருட தண்டனை கொடுத்தாங்க, ஐந்து வருடம் போட்டியிடக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஆதரவாக நடத்தப்பட்ட போராட்டத்தில் பாரிஸில் மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. அதே மாதிரி கருத்து கணிப்புகளும் வந்து பெரிய அளவுக்கு முந்தி நிற்கிறாங்க. இதுக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டு கூட வரல அவங்க, ஆனால் இப்போ முப்பத்தி ஆறு பர்சன்ட் வரைக்கும் வராங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தேர்தல் வச்சா கிளியர் மெஜாரிட்டியாக ஜெயிச்சுடுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் அந்த நியூஸ் எல்லாம் கொஞ்சம் மறைக்கணும்னா இப்போதைக்கு அந்த உலக நிகழ்வுகளையும் அந்தந்த போர் சூழல்களையும் பேசினாதான் இந்த மாதிரியான சின்ன சின்ன நியூஸ் எல்லாம் மறைக்க முடியும். இது இங்கே இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கி இந்தியாவில் தொடங்கி உலக நாடுகளுக்கே பொருந்தும். அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான செய்திகள் வந்து பொருந்தும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உக்ரைன் உக்ரைன் வந்து இன்னைக்கு நிறைய இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் மொத்தம் ஒன்பது Kinzhal one nought one cruise missiles T N ninety five strategic bomber மூலிமா அட்டாக் பண்ணியிருக்காங்க. Eight Kalibr cruise missiles Black Sea நேவியிலிருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆறு Iskander M ballistic missiles ground to launch கிரவுண்ட்லேருந்து launch பண்ணியிருக்காங்க. நூற்றி ஒன்பது சூசைட் ட்ரோனு, இதில் இவங்க இருபத்தி மூணு மிசைல்ஸில் பதிமூணு சுட்டு வீழ்த்திட்டாங்க. மீதி பதி பத்து இல்லை இரு அதாவது பா சாரி இன்னும் பத்து எங்களால் சுட்டு வீழ்த்த முடியல. மீதி தொண்ணூற்றி மூணும் அதுக்கப்புறம் ஒன் not nine ட்ரோனும் வந்து ஓரளவுக்கு தான் எங்களால் சுட்டு வீழ்த்த முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க. முதல் முறையாக இவங்க உக்ரைன் வந்து அனுப்புனதை நாங்கள் சுட்டு வீழ்த்த முடியலன்னு சொன்னது இன்றைக்கி தான் முதல் முறை. இதுக்கு முன்னாடி எத்தனை அனுப்புனாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், ஆனால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்னு சொல்லுவாங்க. பட் இந்த தடவை ஆனால் அதில் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, வெஸ்டர்ன் நாடுகளோட ப்ரெஷர் இன்னும் பத்தலை, நிறையா கொடுக்கணும், அவங்களுக்கு பயம்னா என்னன்னு தெரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு பயத்தை உருவாக்கணும் அப்படின்னு ரொம்ப பயமாக டெரிபிளாக பண்ண பேசுகிற அது மாதிரி பேசியிருக்கிறாரு. அதனால இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரை நீங்கள் கொடுக்கணும், சீக்கிரமாக வாங்கன்றாரு. காலையில் என்னன்னா அமெரிக்காவை பார்த்து நீங்கள் ரொம்ப டம்மியாக இருக்கீங்க, சரியாக நீங்கள் ரியாக்ஷன் கொடுக்கல, அவங்க என்ன எங்களை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏன் பதில் நட பதில் தாக்கல் நடக்கலை அப்படின்னு கேட்குறாரு. இப்போ ஐரோப்பா கிட்ட கேட்குறாரு. ஆனால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஜெர்க் ஆகிட்டாங்க. ஏன்னா எப்போ ஒரு ஒரு லட்சம் கோடியே மறுபடியும் நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் வந்து டொனேஷனாக தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னாரோ அன்னையிலிருந்து ஒரு சில நாடுகள்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு எதுக்கு வம்பு, நாளைக்கு எசகு புசுக்கு ஆகிட்டு ஏதோ கொடுத்த பணத்தை நீ எப்போ கொடுத்த, டொனேஷன் தானே கொடுத்தேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறாங்களா, இல்லை அமெரிக்கா ஒரு நிலையான உறுதித்தன்மை வரட்டும்னு நினைக்கிறாங்களா? எல்லாருமே வசனம் மட்டும் தாங்க சொல்லியிருக்காங்க, இன்னும் ஆயுதங்கள் முழுமையாக போய் சேரல. ஆனால் இவங்க புலிகேசி டீம் மட்டும்தான் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி மூணாம் புலிகேசி டீம் மட்டும் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்காங்க, முன்னேறல, உக்ரைன் தடுத்துட்டு இருக்காங்கன்றத ஒரு சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் கூட பரவாயில்லைங்க, இந்த நேட்டோ நாடுகள் ஒன்றாக இணையிறாங்க, எதுக்குறாங்க, எல்லாம் சரிதான். பட் ஹங்கேரி போட்டார் பாரு ஒரு பிட்டு, எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. என்ன பிட்டு போட்டார்னா, நம்ம ஏன் நேட்டோ நாடுகள் வந்து கிறிஸ்டியன் நேட்டோவை உருவாக்கக்கூடாது? அதாவது இப்போ கிறிஸ்டியன் அப்படின்னா கிறிஸ்டியனுடைய கம்யூனிட்டி மட்டும் சேர்ந்து ஒரு நேட்டோ நாடாக உருவாக்கக்கூடாது அப்படின்னு கேட்டார். இது வந்து ஐரோப்பாவையும் ப்ரொடெக்ட் பண்ணும், கிறிஸ்டியனும் ப்ரொடெக்ட் பண்ண மாதிரி இருக்கு இந்த உலகத்தில். அது இல்லாமல் நம்ம மேற்கொண்டு வேறு ஏதாவது நடவடிக்கைகளும் கரெக்டாக இருக்கும் ஆ அப்படின்னு சொன்னதும் இதெல்லாம் ஆடி போயிட்டாங்க. இவர் சொன்னாலும் சொல்லலைனாலும் இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னாவே லைட்டாக அப்படி தான் போகுது. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் இருக்கிற நடவடிக்கைகள், நடக்கிற தாக்குதல், மிடில் ஈஸ்ட்டுக்கு எதிரான நடவடிக்கை எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு அப்படி தான் தோணுது. இன்னும் இது கொஞ்சம் வெளிப்படையாக கொண்டு வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னா நாளைக்கு மத மோதல்கள் வந்து அந்த உலகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு யுத்தமாக மாறிவிடும். இப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா இப்பயே ஒரு தலைவரோட கருத்து அந்த அளவுக்கு உலக லெவலில், இப்போ ஒவ்வொரு நாட்டுக்குள்ளே வரலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அது உலக லெவலில் ஒரு கருத்தாக பிரதிநிதித்துவம் கொடுத்து கிறிஸ்டியன் நேட்டோவாக உருவாக்கினாதான் கிறிஸ்டியன் மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அடுத்தடுத்து அது வேறு விதமான பாதைக்கு போயிடும். அது எப்படி உயிர் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் அது கொஞ்சம் டேஞ்சர் தான். அது என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம ஏற்றிட்டாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம காசாவுக்குள்ளே போயிடலாம். காசாவில் என்ன அப்படின்னா, இப்போ உணவுப் பொருட்கள் மீதியெல்லாம் தாண்டி இப்போ தண்ணியும் வாட்டர் சப்ளை வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேல் வந்து கட் பண்ணிட்டாங்க. இனி எழுபது பர்சன்ட்டுக்கான வாட்டர் சப்ளை இல்லை, ஒன்லி முப்பது பர்சன்ட் தான் இப்போ சப்ளை ஆகிட்டுருக்கு. ஸோ அடுத்து குடிநீர் பிரச்சனை மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்றைக்கி மறுபடியும் ஹெஸ்புல்லானுடைய குறிப்பிட்ட இல நிலைகள் மீது சதன் லெபனானில் ஒரு இரண்டு இடத்துல ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தியிருக்காங்க. மேபி ஒரு குறிப்பிட்ட வெஹிக்கிள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, இன்ஜினியரிங் வெஹிக்கிள்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது என்ன இழப்புகள் அப்படின்றது நாளைக்கு சொல்கிறேன் நான். துருக்கியில் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராகவும் காசாவுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் இஸ்தான்புல்ல பெரிய ஒரு போராட்டம். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் நிலைப்பாடு எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அங்கு அமைதி திரும்புவதற்காகவும் இந்த போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது துருக்கியில். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.